Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு 3 வேஸ்ட்டு பாக்ஸை வச்சு தான் நம்ம சூப்பரான கிராஃப்ட் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டீ க்ரீன் டீயில் உள்ள டப்பாவும் 3 ரோசஸில் உள்ள டப்பாவும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பேக்கெட்டில் உள்ள மேலே உள்ள பேப்பர்லாம் கிழிச்சு விட்றலாம். உள்ளே வந்து சில்வர் கலரில் அந்த 3 ரோசஸில் இருக்குல்ல, அதுவும் லைட்டாக நம்ம ப்ரெஷர் கொடுத்து இழுத்தோம்னா டக்குன்னு வந்துடும், கிழியாமல் எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேப்பரில் மட்டும் நம்ம அடியில் வந்து ஒரு மேலே வந்து கட் பண்ண அட்டையை வந்து லைட்டாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ்மெண்ட் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி பேக்கெட்லாம் உங்களுக்கு வீட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கிராஃப்ட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு maroon colour paper, waste paper தான் இது. வேஸ்ட்டாக போட போகிற பேப்பர் தான் நான் எடுத்து வச்சு இப்போ டெக்கரேட் பண்ண போகிறேன். இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கிட்டு இந்த 3 பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் பீசஸாக கட் பண்ணி தான் நான் வந்து கவர் பண்ண போகிறேன். இதே மாதிரி நீங்கள் கலர் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் வந்து ஒரு அழகான ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிரும். என்கிட்ட நியூஸ் பேப்பர் வந்து இல்லை, அதனால் நான் இந்த பேப்பர் கையில் கிடச்சிது, அதனால் சரி இதை வச்சு நம்ம இந்த வீடியோவை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த வேஸ்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் டீயில் வந்து க்ரீன் டீ பேக் அட்டைப்பெட்டியில் வந்து இந்த மெரூன் கலர் வந்து பீசஸ் பீசஸாக கட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடும் மட்டும் நம்ம கவர் பண்ணிக்கலாம். சைடில் உள்ளது வந்து கொஞ்சம் பேஸ்ட் பண்ணாமல் இருக்கட்டு. இந்த ரெண்டு சைடும் ஹைட் பண்ணிக்கலாம் அந்த இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டி முடிஞ்சு அடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒட்டியாச்சு. இப்போ அந்த ரெண்டு சைடு மட்டும் வேண்டாம், ஏன்னா நம்ம 3 Roses பேக்கெட்டை வந்து நம்ம அதில் தான் பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ 3 Roses பேக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட்லையும் இந்த மாதிரி மெரூன் கலரை பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளூகன் வச்சு இந்த க்ரீன் டீ டப்பா இருந்ததில்ல, அதில் வந்து இந்த ரெண்டு சைடும் நம்ம மெரூன் கலர் பேப்பர் ஒட்டாமல் இருந்தோம்னா அந்த ரெண்டு சைடும் இந்த 3 Roses பேக்கெட்டை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி விட்டுடலாம். இதுலேயுமே வேண்டாம் தான், நான் வந்து மறந்து போய் இதுலேயுமே வந்து அந்த சைடில் ஒட்டிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கார்னர்லாம் கொஞ்சம் கட் பண்ணது வந்து அசிங்கமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த செலோ டேப்பை வச்சு கவர் பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கட் பண்ணது எதுவுமே தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செலோ டேப்பை வந்து ஒட்டி விட்டுட்டேன். இதே நீங்கள் colour cello tape, glitter cello tape இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லோவாக வந்து ஒட்டிக்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட்டு திங்ஸை வச்சு தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிராஃப்ட் வீடியோ இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டிலலாம் நம்ம சேனலில் ஏதாச்சும் வீடியோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்த திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா.
இப்போ இன்னொரு டப்பாலையும் பார்த்திங்கன்னா ஒட்டிட்டோம். கலர் பேப்பராக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து அட்டை மாதிரி உள்ள பேப்பர்னால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கலர் பேப்பர்னால் டக்குன்னு பேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயுமே 3 Roses பேக்கெட்லேயுமே எல்லா சைடுமே அந்த கார்னர் சைடு எல்லாமே வந்து செலோடேப் வச்சு மறைச்சி விட்ருங்க. இப்போ எல்லா பேக்கெட்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ரெண்டு சைடும் 3 Roses பேக்கெட்டை வந்து ஒட்டியாச்சு க்ளூகன் வச்சு. நடுஸில் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் மாதிரி அதே அட்டையில் உள்ள ஒரு சின்ன பார்ட்டையே எடுத்து இந்த மாதிரி க்ளூகன் வச்சு ஒட்டிட்டேன். ரெண்டு பார்ட்டிஷனாக இருக்கும். இப்போ 4 பார்ட்டிஷன் ஆகிடுச்சு நமக்கு. நடுஸில் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச கோட்ஸ் வந்து நான் ஒன்று எழுதி ஒட்டிட்டேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோட்ஸ் எழுதி ஒட்டிக்கோங்க. இப்போ என்னோடய ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். நான் எழுதியிருக்கிறது பார்த்திங்கன்னா I want to be a amazing கிராஃப்டர்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வந்து கோட்ஸும் நீங்கள் எழுதிக்கலாம். இப்போது நான் நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இதோட முடிச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. வெறும் நான் 3 டப்பாவில் நம்ம இவ்வளோ அழகான ஆர்கனைசரை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுதான் நான் ஒட்டினது, I want to be a amazing கிராஃப்டர்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளோட கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் ஸ்டடி டேபிளில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye. இன்னொரு வீடியோவோட உங்களை பார்க்குறேன். Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு 3